Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன் புக்கில் இருக்கக்கூடிய மூணு இயல்களில் இருக்கக்கூடிய இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். சரியா? இப்போ இருக்கக்கூடிய நியூ சிலபஸ் படி குரூப் ஃபோருக்கு இருந்தாலும் சரி, குரூப் டூக்காக இருந்தாலும் சரி, முதல் நூறு கேள்விகள் வந்து தமிழில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இலக்கணம் மற்றும் மொழிபெயர்ச்சி சம்மந்தப்பட்ட கொஷின்ஸாக தான் இருக்க போகுது. ஸோ இலக்கணத்தை வந்து நம்ம ஆழ்ந்து படிக்கிறது தான் வந்து அதில் நூறு மார்க்குக்கு அதிகமான கேள்விகள் படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் இருக்கக்கூடிய இலக்கணம் தான். மொத்தம் மூணு இயல் இருக்கும். மூணு இயல்லையுமே வந்து மூன்று இயல்களுக்கும் ஒவ்வொரு இலக்கணம்னு சொல்லிட்டு மொத்தம் மூணு லெசனில் இலக்கணம் இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு எழுத்து தான் முதல்ல பேஸு. ஸோ தமிழ் எழுத்துக்களுடைய வகைகள் என்ன இருக்குது, அதையெல்லாம் வந்து எப்படி தொகைப்படுத்தியிருக்காங்க, வகைப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். பாருங்க, உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் மனிதன் உற்று நோக்கினான், அவற்றின் இயல்புகளை அறிந்து கொண்டான். இவ்வாறே மொழியையும் ஆழ்ந்து கவனித்தான். மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வரையறை செய்தான். அந்த வரையறைகள் இலக்கணம். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது மொழினா என்ன அப்படிங்கிறது, அதாவது மொழிகளுக்கு இலக்கணம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது தான். மொழியை எப்படி நம்ம பேசணும் எழுதணும் அப்படின்னு சொல்லி சில வரையறை கொடுத்துருப்பாங்க, அதை தான் இலக்கணம் அப்படின்னு சொல்கிறோம். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு மொழி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தமிழ் இருக்குது. தமிழை வச்சு நான் சொல்கிறேன். தமிழ் இருக்குது அப்படின்னா தமிழை எப்படி எழுதணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறதுக்கான சில வரைமுறைகள் இருக்கும். இப்படி தான் இந்த வார்த்தைனா இப்படி தான் எழுதணும், இப்படி தான் உச்சரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய வரையறைகள் தான் இலக்கணம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பேசிக்காக இலக்கணம் அப்படிங்கிறதுக்கான டெஃபினிஷன் பார்த்தாச்சு. இப்போது தமிழ் மொழியுடைய இலக்கணத்தை வந்து எப்படி வகைப்படுத்தியிருக்காங்க, நாம் பார்க்குறது தமிழ் மொழி தானே. தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய இலக்கணங்களை எத்தனையாக வகைப்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு. ஒன்று எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். ஃபஸ்ட்டு எழுத்திலக்கணம், ரெண்டாவது சொல்லிலக்கணம், அடுத்தது பொருள் இலக்கணம், அப்புறம் யாப்பு இலக்கணம், அப்புறம் அணி இலக்கணம். மொத்தம் அஞ்சு வகையான இலக்கணங்கள் இருக்குது. அதில் ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல எழுத்துனா என்ன அப்படின்னு நமக்கு தெரியணும். ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்துன்னு சொல்கிறாங்க. அதாவது நாம் ஒரு எழுத்தை வந்து உச்சரிக்கிறோம், ஆ அப்படின்னு உச்சரிக்கிறோம்னா அதுக்கு ஒரு சவுண்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த சவுண்டும் எழுதும்போது குறில் எழுத்துல ஆ எழுதுகிறோம், நெடில் எழுத்து பார்த்தீங்கன்னா ஆ அப்படின்னு எழுதுவோம். இந்த மாதிரி அந்த எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கிறோம் அப்படிங்கிறதும் அந்த எழுத்துக்களை எப்படி எழுதுகிறோம் அப்படிங்கிறதையும் தான் சேர்ந்தது எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் உயிர் எழுத்துக்கள் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படுத்தும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. அதாவது உயிரெழுத்துக்களை பற்றி ஃபஸ்ட்டு பார்க்குறோம். உயிருக்கு முதன்மையானது எப்படி வந்து காத்தோ அந்த மாதிரி நாம் காற்றை வெளிப்படுத்தும் போது உருவாகிற எழுத்துக்கள் எல்லாமே உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் ஆவிலிருந்து ஔ வரைக்கும் இருக்கக்கூடிய பன்னெண்டு உயிரெழுத்துமே உருவாகுது, பிறக்குதுன்னு சொல்றாங்க. உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்றை வெளிப்படுத்தும் போது உருவாகிறது உயிரெழுத்து. அந்த உயிரெழுத்து எப்படியெல்லாம் உருவாகுது அப்படின்னா, வாயை திறந்து கூறுதல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் போன்ற மூன்று செயல்பாடுகள் மூலமாக ஆலிருந்து ஔ வரைக்கும் இருக்கக்கூடிய மொத்த பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களுமே உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உயிரெழுத்துக்களை இங்கே கொடுத்துட்டாங்க, ஆலிருந்து ஔ வரைக்கும் இருக்கு. நம்ம ஒழித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள் வந்து குறில் எழுத்துக்கள் மொத்தம் அஞ்சும், நெடிய ஓசையுடைய ஒரு ஏழு நெடில் எழுத்துக்களும் இருக்கும். மொத்தம் பன்னிரெண்டு எழுத்துக்களில் ஐந்து குறில் எழுத்துக்களும் ஏழு நெடில் எழுத்துக்களும் இருக்கு. ஸோ குறுகி ஒலிக்கக்கூடிய இந்த அ, இ, உ, ஏ, ஓ இதெல்லாம் வந்து குறில் எழுத்துக்கள். நீண்டு ஒலிக்கக்கூடிய ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இதெல்லாம் நெடில் எழுத்துக்கள். ஒவ்வொரு எழுத்தையுமே உச்சரிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட கால அளவு அப்படின்னு சொல்லியிருக்கோம். எழுத்தை உச்சரிக்கிறதுக்கு அந்த எடுத்துக்கிற அந்த கால அளவை பொறுத்து தான் அந்த எழுத்து குறில் எழுத்தா நெடில் எழுத்தா அப்படின்னு நம்ம வகைப்படுத்துகிறோம். அடுத்தது வந்து மாத்திரை. மாத்திரை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து எதை குறிக்கும் அப்படின்னா கால அளவை குறிக்கக்கூடியது. அதாவது ஒரு எழுத்தை உச்சரிக்கிறதுக்கு கால அளவு இருக்குது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி எழுத்தை உச்சரிக்கக்கூடிய அந்த கால அளவை தான் மாத்திரை அப்படிங்கிற வார்த்தையால் சொல்கிறாங்க. ஒரு மாத்திரை அப்படிங்கிறது கையை வந்து நம்ம நொடிக்கூடிய சமயம் அல்லது கண்ணை வந்து ஒரு முறை இமைக்கக்கூடிய அந்த சமயத்தை தான் வந்து ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு டெஃபினேஷனாக எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, மாத்திரை என்பது கால அளவை குறிப்பது. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இயக்கவோ கண் இமைக்கவோ அல்லது கை நொடிக்கவோ ஆகக்கூடிய அந்த காலத்தை தான் மாத்திரைன்னு சொல்கிறாங்க. இந்த குறில் எழுத்துக்களை ஒழிக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மாத்திரை அளவும், நெடில் எழுத்துக்களுக்கு இரண்டு மாத்திரை அளவும் கால அளவு தேவைப்படும். ஸோ உயிரெழுத்து பார்த்தாச்சு, உயிரெழுத்துல குறில் நெடில் பார்த்தாச்சு, மாத்திரையுடைய அளவு பார்த்தாச்சு. அடுத்தது மெய்யெழுத்து. மெய் அப்படின்னாவே என்ன அர்த்தம்? உடம்பு. மெய் என்பதற்கு உடம்பு என்ற பொருள். மெய் எழுத்துக்களை ஒழிக்க உடல் இயக்கத்துடைய பங்கு இன்றியமையாததுன்னு சொல்றாங்க. ஸோ மெய் எழுத்துக்கள் வந்து மொத்தம் பதினெட்டு இக்கிலிருந்து இன்னு வரைக்கும் அதை மூன்றாக வகைப்படுத்தியிருக்காங்க. சரியா? ஒன்று மெல்லினம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் அப்படின்னா கசட தப்பற ஞாபகம் வச்சுக்கோங்க. கசட தப்பற அப்படின்னு சொல்லுவோம். இதில் இருக்கக்கூடிய ஒற்று எழுத்துக்கள், அதாவது மெய் எழுத்துக்கள், புள்ளி வச்ச எழுத்துக்கள், இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு, இது மூணும் பார்த்தீங்க, இது ஆறுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வல்லின எழுத்துக்கள். மெல்லினம் அப்படின்னா கனேன நமன, அதாவது இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, ஞனன நமன அப்படிங்கிறது வந்து மெல்லின எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இடையின எழுத்துக்கள் வந்து எரழ, வழல.
ஸோ இதுலேயுமே புள்ளி வச்ச எழுத்துக்களை நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மெய் எழுத்துக்களை ஒலிக்கக்கூடிய கால அளவு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எப்படி உயிரெழுத்துக்களில் வந்து குறில் எழுத்து நெடில் எழுத்துன்னு ரெண்டாக பார்க்குறோம், ஒரு மாத்திரை இரண்டு மாத்திரைன்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி மெய் எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய கால அளவு அரை மாத்திரை அளவு ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம ஒழித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கசட தப்பற அப்படிங்கிறதுல புள்ளி எழுத்துக்களாக வந்தது இல்லையா, அந்த இக்கு இச்சி இட்டு இத்து இப்பு இரெல்லாம் வன்மையாக ஒலிக்கக்கூடியது. ஸோ அதை நம்ம வல்லின எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இங்கு இங்கு இன்னு இந்து இம்மு இன்னு இதெல்லாம் வந்து மென்மையாக ஒலிக்கக்கூடியது, அதனால மெல்லின எழுத்துக்கள். ஈ இரு இல்லு இவ்வு இல்லு இல்லு இது ஆறும் வந்து வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் ரெண்டுக்கும் இடையில ஒலிக்கிறதுனால இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? உயிரெழுத்துக்கள் பார்த்தோம், மெய் எழுத்துக்கள் பார்த்தோம், அதோடைய வகைப்பாடுகள் பார்த்தோம். இப்போ பார்க்கறது உயிர்மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்களில் பதினெட்டு எழுத்துக்களும் உயிரெழுத்துல இருக்கக்கூடிய பன்னெண்டு எழுத்துக்களோட சேரும்போது கிட்டத்தட்ட இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் வந்து உயிரெழுத்துக்களாக உயிர்மெய் எழுத்துக்களாக தோன்றுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டு இன்ட்டு பன்னெண்டுன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இரநூத்தி பதினாறு வந்துடும். சரியா? பதினெட்டு எழுத்துக்கள் மெய் எழுத்துக்களோட ஒவ்வொரு உயிரெழுத்தும் போய் போய் சேரும்போது பதினெட்டு பதினெட்டு வரிசைகளாக சேர்த்து மொத்தம் பன்னெண்டு டைம் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இந்த இரநூத்தி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுது. இதுலேயே மெய் எழுத்துக்களோட உயிர் குறில் எழுத்துக்கள் சேரும்போது உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. மெய் எழுத்துக்களோட உயிர் நெடில் சேரும்போது உயிர்மெய் நெடில் தோன்றுது. ஸோ உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கலாம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா மாத்திரை அளவு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குறில் எழுத்துக்களுக்கு வந்து நமக்கு ஒரு மாத்திரையும் நெடில் எழுத்துக்களுக்கு இரண்டு மாத்திரையும் இருக்கும். ஸோ இன்னொன்று பார்க்க வேண்டிய எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து. தமிழ் மொழியில் உயிரெழுத்து மெய் எழுத்து உயிர்மெய் எழுத்தை தவிர்த்து தனியாக ஒரு எழுத்து இருக்குது. அது என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா அக்கு, அதாவது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தையும் ஒலிக்கிறதுக்கான கால அளவு அப்படின்னு எடுத்துக்கும் போது அரை மாத்திரை தான். ஸோ நம்ம பேருக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாத்திரை அளவு கண்டுபிடிக்க முடியும். ஸோ எப்படி மாத்திரை அளவு கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். க பி ல இர் அப்படின்னு சொல்லிட்டு நாலு எழுத்து இருக்குது இந்த இந்த பேரில், கபிலர் அப்படிங்கிற பேரில். க அப்படிங்கிறது குறில் எழுத்து ஒரு மாத்திரை, பிங்கிறதும் குறில் எழுத்து ஒரு மாத்திரை, லாவும் குறில் எழுத்து ஒரு மாத்திரை. ஸோ இந்த இர் அப்படிங்கிறது வந்து மெய் எழுத்து, மெய் எழுத்துக்கு அரை மாத்திரை தான். ஸோ மூணு குறில் எழுத்துக்கு மூணு மாத்திரை ப்ளஸ் ஒரு அரை மாத்திரை சேர்த்து மூன்றரை மாத்திரை இருக்கும் இதுக்கு. இதில் பாருங்க மதிப்பீட்டு வினாக்கள் இருக்குது. கொடுக்கப்பட்டுள்ள மாத்திரை அளவிற்கு ஏற்ப சொற்களை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவு சொல் கேட்டிருக்காங்க. சரியா? உயிரெழுத்துல தொடங்கணும், ஆனால் அது வந்து இரண்டு மாத்திரை அளவாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அ அப்படிங்கிற குறில் எழுத்துல தொடங்கலாம். நீ இதுவும் குறில் எழுத்து ஒரு மாத்திரை, இதுவும் குறில் எழுத்து, ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு இரண்டு மாத்திரை. அடுத்தது இரண்டு மாத்திரை இருக்கணும், ஓர் எழுத்து சொல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மா மா அப்படிங்கிறது வந்து நெடில் எழுத்து இரண்டு மாத்திரை. மா அப்படிங்கிறது வந்து மாமரம் அதை குறிக்கக்கூடியது, இல்லை பெரிய அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய ஒரு ஓர் எழுத்து சொல். ஆயுத எழுத்து இடம்பெறக்கூடிய இரண்டரை மாத்திரை அளவு சொல் கேட்குறாங்க. சரியா? ஆயுத எழுத்து இடம் பெற்றிருக்கணும், ஆனால் அது இரண்டை மாத்திரை அளவாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஏ எக்கு எக்கு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மாத்திரை, ஏங்கிறது குறில், கூங்கிறதும் குறில். ஸோ ரெண்டு மாத்திரை. இந்த அக்குக்கு வந்து அரை மாத்திரை, மொத்தம் இரண்டரை மாத்திரை. ஸோ ஃபஸ்ட் லெசனில் வந்து நம்ம பார்த்தாச்சு இலக்கணம். ரெண்டாவது லெசன் பார்க்கலாம். ஸோ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய லெசன் ஒன்ல இருந்த இலக்கணம் பார்த்தாச்சு. இப்போ பார்க்க போகிறது வந்து லெசன் டூவில் இருக்கிற இலக்கணம் தான். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டாவது இயலில் முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் கொடுத்துருக்காங்க. சரியா? முதல் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. எழுத்துக்களை ரெண்டாக வகைப்படுத்துகிறாங்க. ஒன்று முதல் எழுத்து, சார்பெழுத்து. இந்த முதல் எழுத்து அப்படிங்கிறது வந்து உயிர் எழுத்துக்களான அந்த பன்னிரெண்டு எழுத்துக்கள் நம்ம லாஸ்ட் லெசனில் பார்த்தோம் தெரியுங்களா? உயிர் எழுத்துக்களான பன்னிரெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சேர்த்து மொத்தம் முப்பது எழுத்துக்கள் வந்து முதல் எழுத்துக்கள். எதை முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சேர்த்து மொத்தம் முப்பது எழுத்துக்கள் முதல் எழுத்துக்களாகும். எதற்காக இதற்கு முதல் எழுத்துன்னு பேர் வருதுன்னா மற்ற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதன்மையான காரணமாக இருக்கிறதுனால இதை முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். சார்பு எழுத்துக்கள் அப்படின்னா முதல் எழுத்துக்களை சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் வந்து சார்பு எழுத்துக்கள். சார்பு எழுத்துக்கள் மொத்தம் பத்து வகைப்படும். என்னென்ன அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ இது எல்லாமே முக்கியமானது. உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் பத்து வகையான எழுத்துக்கள் வந்து சார்பு எழுத்துக்களாக இருக்குது. இந்த இந்த இதில் வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து, உயிர்மெய் எழுத்து ரெண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். உயிர்மை, ஆயுதம் இந்த ரெண்டே ரெண்டு சார்பு எழுத்தை பற்றி பார்க்க போகிறோம். மொத்தம் பத்து வகையில். உயிர்மை அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படின்னு நமக்கு தெரியும். உயிரெழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் சேர்ந்து தான் உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாகுது. ஸோ மெய் எழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர் மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. தெரிஞ்சு வச்சுக்கோங்க உயிர்மை எப்படி உருவாகுதுன்னு சொல்லிட்டு. இதில் ரொம்ப முக்கியமாக மூணு கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்த மாதிரி இருக்கும். ஸோ உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் சேர்றதுனால அதை உச்சரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதோடைய வா வார்த்தையுடைய அந்த சத்தம் வழி ஒலிக்கக்கூடிய அந்த ஒலி வடிவம் அப்படிங்கிறது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் கலந்த மாதிரி தான் இருக்கும். அதுவே எழுதும்போது வரி வடிவம் வந்து எப்படி ஒட்டி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கே நான் சொல்லிடுறேன். இக்கு அப்படிங்கிற மெய்யெழுத்து ஆங்கிற உயிரெழுத்தோடு சேரும்போது நமக்கு உருவாகிறது காங்கிற உயிர்மெய் எழுத்து. ஸோ சொல்லும்போது க அப்படின்னு சொல்லிட்டு அதில் இக்கும் வரும் ஆவும் வரும். சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையில் ஒலிக்கக்கூடிய உச்சரிப்பு அப்படிங்கிறது உயிரெழுத்து மெய்யெழுத்து ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்கும். பட் அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து மாதிரி இருக்கும்.
ஸோ வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும், ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்து இருக்கு. அதாவது இக்கோட சேர்த்து ஆவை சேர்க்கும் போது நமக்கு கேன்ற குறில் எழுத்து தான் வருது. ஸோ ஆ அப்படிங்கிற குறில் எழுத்தை சேர்றதுனால குறில் எழுத்தாக உருவாகிறதுனால மாத்திரை அளவு ஒன்று. ஸோ நெடில் எழுத்து சேர்ந்ததுன்னா நெடில் எழுத்தாக உருவாயிருக்கும், மாத்திரை அளவு ரெண்டு. இதுதான் இங்கே சொல்ல வராங்க. வரி வடிவம் அப்படிங்கிறது மெய்யெழுத்தையும் ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தையும் சேர்ந்திருக்கும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வர்றதுனால தான் இதற்கு சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு பேர். நெக்ஸ்ட் பார்க்கறது வந்து ஆயுத எழுத்து. ஆயுதம் அப்படிங்கிறது வந்து மூன்று புள்ளிகளை உடைய ஒரு தனித்த வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம் அப்படின்னு வேறு பேரெல்லாம் இருக்கு. நுட்பமான ஒலிப்பு முறையுடைய ஒரு எழுத்து அக்கு. இந்த மாதிரி எதையுமே நம்ம சொல்ல மாட்டோம். ஸோ நுட்பமான ஒலிப்பு முறையுடைய ஒரு எழுத்து அப்படின்னு கேட்டாங்கன்னா அது ஆயுத எழுத்து தான். இது வந்து பார்த்திங்கன்னா தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்து இருக்கும், தனக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மை எழுத்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? எப்போவுமே இந்த அக்கு அப்படிங்கிற எழுத்து இடையில தான் வரும், தனித்து இயங்காது. அப்படி தனித்து இயங்காது. அந்த இடையில வரும்போதும் பார்த்தீங்கன்னா தனக்கு முன்னாடி இருக்கக்கூடியது, ஃபார் எக்ஸாம்பிள் எக்கு அப்படின்னு எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஏ அப்படிங்கிறது வந்து குறில் எழுத்து. ஸோ தனக்கு முன்னால் ஒரு குறில் எழுத்து இருக்கணும். அதே போல் தனக்கு பின்னாடி வர எழுத்து வந்து வல்லின உயிர்மை எழுத்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வல்லின உயிர்மை எழுத்து, கசட தப்புற வல்லினம் அப்படின்னு நமக்கு தெரியும். சரியா? இந்த வரிசையில தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கசட தப்பற அந்த வரிசையில் உயிர்மை எழுத்து எது வேணாலும் வரலாம். ஸோ அடுத்தது தனித்து இயங்காது, முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குறதுனால தான். ஸோ முன்னாடி ஒரு உயிரெழுத்து பின்னாடி ஒரு மெய் எழுத்து வருது இல்லையா? ஸோ உயிரையும் மெய்யையும் சார்ந்து தான் அக்கு இயங்கும் அப்படிங்கிறதுனால தான் இதையும் சார்பு எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். சரியா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க? பயிற்சியில் எந்த கொஷின்ஸும் கொடுக்கல. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் இயரில் இருக்கக்கூடிய இலக்கண கேள்விகள். ஸோ இந்த இலக்கண இயலும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மொழி முதல் மற்றும் இறுதி எழுத்துக்கள். ஸோ எழுத்துல இருக்கக்கூடிய எழுத்துக்களில் எதெல்லாம் முதல்ல வரும், எதெல்லாம் இறுதியில் வரும், எந்த எழுத்துக்கள் எல்லாம் வார்த்தையோட முதல்ல வராது, எதெல்லாம் இறுதியில் வராது அப்படிங்கிறதெல்லாம் இந்த லெசனில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்க்கலாம். நம் தமிழ் மொழியின் சொற்கள் நாம் எளிதாக ஒலிக்கும் வகையில் உருவானவை அப்படின்னு கொடுத்துட்டாங்க. வேற்றுமொழி சொற்களை பேசுகையில் நமக்கு தடுமாற்றம் ஏற்படும். ஆனால் நம்ம தமிழ் மொழியோட சொற்கள் வந்து இயல்பையும் மரபையும் அறிந்து கொள்வது தேவையானது. சொல்லுடைய முதல்ல, இடையில, இறுதியில அப்படிங்கிற மாதிரி என்னென்ன சொற்கள் எழுத்துக்கள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இங்கே நன்றி, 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 நன்றின்னு சொல்லி மொத்தம் மூணு வார்த்தைகளுமே படிக்கும்போது நன்றி அப்படின்னு தான் வருது. பட் இதுல எது சரியான வார்த்தை அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய நன்றிங்கிறது தான். ஸோ இதில் மற்ற இரண்டையும் எழுதணும்னா கண்டிப்பாக பிழை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பிழை இல்லாமல் ஒரு வார்த்தையை வந்து நம்ம எந்த எழுத்தை எங்கே பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு மொழி முதல் இறுதி எழுத்துக்கள்லாம் தேவைப்படுது. தமிழ் எழுத்துக்களுடைய வகை தொகை பற்றி அறிஞ்சுக்கிட்டோம் இது வரைக்கும். அவற்றில் எல்லா எழுத்துக்களும் எல்லா இடத்துலையும் வரது கிடையாது. சொல்லோட முதல்ல, இடையில, இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் பற்றி தான் இந்த லெசனில் பார்க்க போகிறோம்.
ஸோ மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் ரெண்டையுமே பார்க்க போகிறோம். மொழி முதல் எழுத்துக்கள் அப்படிங்கிறது மொழி என்பதற்கு சொல் அப்படின்னு சொல்லி பொருள் உண்டு. மொழினா என்ன, சொல்லுன்னு மீனிங் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சொல்லுடைய ஃபஸ்ட்டில் வரக்கூடிய எழுத்துக்கள் வந்து மொழி முதல் எழுத்துக்கள், வார்த்தையுடைய முதல் எழுத்துக்கள் அப்படின்னு அர்த்தம். உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் சொல்லோட ஃபஸ்ட்டில் வரலாம். அதாவது ஆலேருந்து அவு வரைக்கும் எந்த எழுத்தாக இருந்தாலும் அந்த பன்னிரெண்டு எழுத்துக்களுமே மொழியோட முதல்ல, அதாவது வார்த்தைகளின் முதல்ல வரும். இங்கே வந்து மொழின்னு சொல்லக்கூடியது சொல்லை குறிக்கக்கூடியது தான். ஒரு சொல்லுடைய முதல்ல எதெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள் ஆலேருந்து அவு வரைக்கும் பன்னெண்டு எழுத்துமே வரும். அதே போல் கச தப்ப நம்ம இந்த வரிசையில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்மை எழுத்துமே சொல்லோட ஃபர்ஸ்ட்டில் வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எப்படி ஞாபகம் வைக்கணும்னா கச தப்பன்னு வச்சுக்கோங்க. கச தப்ப நம, அப்படி இல்லைன்னா கச தானா பாமா அப்படி படிங்க. சரியா? இது வந்து நமக்கு படிக்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி தான் இருக்கும். பட் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு அது ஈஸியாக தான் இருக்கும். கச தானா பாமா இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் மறக்காது. இதில் இருக்கக்கூடிய இந்த வரிசையில் காச தான பாமா இந்த வரிசையில் எந்த உயிர்மை எழுத்தாக இருந்தாலும் அது ஃபஸ்ட்டில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த சில எழுத்துக்கள் மட்டும் வரக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா ஞான யாவா, ஞான இது ரெண்டும் ஒரே ஒரே உச்சரிப்பு மாதிரி இருக்கறனால ஒன்றா படிச்சுக்கோங்க. யாவா ஞான யாவா இதில் வந்து சிலது மட்டும் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அதில் ஞா வரிசையை குறிப்பிட்டு சொல்கிறாங்க பாருங்கள். ஞா வரிசையில் நான் அப்படிங்கிற ஓர் எழுத்து மட்டும்தான் சொல்லோட ஃபர்ஸ்டில் எழுத்தாக வருது, அதை சொல்லிட்டாங்க. சரியா? இந்த வரிசைகளில் ஞ ஞ அது மட்டும் இல்லாமல் ய வ இந்த வரிசைகளில் ஏதாவது சில எழுத்துக்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் குறிப்பிட்டு இந்த ஞா வரிசையில் ஞா அப்படிங்கிறது மட்டும்தான் ஞனம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையில் முதல் எழுத்தாக வந்திருக்கு. அதில் ஞனம் அப்படிங்கிறதுல வந்து இதுவுமே பார்த்திங்கன்னா தனித்து இயங்காமல் இக்காலத்தில் வந்து இந்த ஞனம் அப்படிங்கிறத அங்கனம் இங்கனம் எங்கனம் அப்படிங்கிற சொல்ல மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கா வரிசை எழுத்துக்கள்லாம் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். கடல், காக்கை, கிழக்கு, கீற்று, குருவி, கூந்தல், கெண்டை, கேணி, கைகள், கொக்கு, கோலம், கௌதாரி. அது நம்ம முதல்லயே பார்த்தோம் இல்லையா? காச தானா பாமா இதில் எந்த எழுத்தாக இருந்தாலும் உயிர்மை எழுத்து முதல்ல வரும். அதுக்காக எக்ஸாம்பிளுக்கு தான் இதை கொடுத்துருக்காங்க. அடுத்தது நாம் வந்து இந்த ஞான்யா வரிசை பார்த்தோம் இல்லையா? அதில் ஒவ்வொன்றும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஞா வரிசையில் ஞா மட்டும்தான் வரும், ஞனம் அப்படின்னு சொல்லி வரும். அதுவுமே பார்த்திங்கன்னா இப்பெல்லாம் அங்கனம் இங்கனம் எங்கனம் அப்படிங்கிற மாதிரி வருதுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது ஞா வரிசை சொல் பார்க்க போகிறோம். ஞால வந்து ஞான்யா ஞேஞோ இந்த நாலே நாலு தான் வந்து சொல்லோட ஃபர்ஸ்டில் வரும். ஞான்யா ஞேஞோ இந்த நாலே எழுத்துக்கள் தான் சொல்லோட ஃபர்ஸ்டில் வருது. அடுத்தது யா வரிசை பார்க்க போகிறோம். யா வரிசையில் யாயா யூ யூ யோயோ யா யா, யு யு, யோ யௌ. இந்த ஆறு எழுத்துக்களும் சொல்லோட ஃபர்ஸ்டில் வரும். அடுத்தது வா வரிசை சொல். வா வரிசை சொல்லில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு எழுத்து வருது. இந்த ஞா வரிசையில் நாலு எழுத்து, ஞாங்கிறதுல ஒன்றே ஒன்று. அடுத்தது யா வரிசையில் வந்து ஆறு எழுத்து, அதுவே வா வரிசையில் எட்டு எழுத்து. வா வா வி வி வே வே வை வௌ. வா வா வி வி வே வே, அடுத்தது வந்து வை வவ். ஸோ இதில் ஒரு எட்டு எழுத்து. அடுத்தது மொழிக்கு முதல்ல வரவே வராது அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்துக்கள் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இக்குலேருந்து இன்ன வரைக்கும் எதுவுமே வராது. எப்படி ஆலேருந்து அவ் வரைக்கும் எல்லாமே வருமோ அந்த மாதிரி இக்குலேருந்து இன்ன வரைக்கும் எதுவுமே முதல்ல வராது. அதே போல் எட்டு உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில் ஒரு எழுத்து கூட வராது அப்படின்னு ஒரு எட்டு சொற்கள், எட்டு எழுத்துக்கள் இருக்குது. சரியா? எட்டு உயிர்மெய் எழுத்துக்கள்ல அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ட ந ரா ல ல ல ரா நா. இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா டாவை அடுத்தது நா இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ராவுக்கு அப்புறமும் நா இருக்கும். இந்த நாலு எழுத்தும் வந்துருச்சு. மற்றபடி மூன்று லா வரிசை இருக்குது. அதே போல் ஒரே ஒரு ரா மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எட்டு. இந்த எட்டில் எந்த உயிர்மெய் எழுத்து எடுத்துக்கிட்டாலுமே கண்டிப்பாக அந்த வரிசைகளில் இருக்கிற எந்த எழுத்துக்களுமே மொழி முதல்ல வராது. ஆயுத எழுத்தும் ஃபர்ஸ்டில் வராது. அதே போல் ஞா ஞா யாவா அங்கே பார்த்தோம் இல்லையா, அதில் உயிர்மெய் எழுத்து வரிசையில் மொழி முதல்ல வருவதாக குறிப்பிட்ட எழுத்தை தவிர்த்து மற்ற எழுத்துக்கள் எதுவுமே வராது. ஸோ சிலது மட்டும்தான் வரும்னு சொன்னோம். ஞாவில் வந்து ஒன்றே ஒன்று வரும். இதில் ஞாவில் ஒரு நாலும், யாவில் வந்து வரிசையில் ஒரு ஆறும், வா வரிசையில் ஒரு எட்டும் வரும்னு பார்த்தோம் இல்லையா, அதை தவிர்த்து மற்ற எதுவும் வராது. அடுத்தது பாருங்க, டமாரம் ரம்பம் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க இல்லையா, இதில் இந்த டமாரம் ரம்பம் லண்டன் பிரான்ஸ் டென்மார்க் இதெல்லாம் வந்து பிறமொழி சொற்கள். இதெல்லாம் தமிழில் வந்து ஒலிபெயர்த்து எழுதியிருக்காங்க. ஏன்னா இந்த டா ரா லா அக்கு இதெல்லாம் வந்து வராதுன்னு சொல்லிட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த வார்த்தைகள்லாம் தமிழ் வார்த்தைகள் கிடையாது, அதெல்லாம் பிறமொழி வார்த்தைகள். அதே போல் மொழி இறுதி எழுத்துக்கள். ஸோ வார்த்தையுடைய இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் மொழி இறுதி எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் மெய்யோடு சேர்ந்து உயிர்மெய்யா மட்டும்தான் இறுதியில் வரும். ஸோ உயிரெழுத்துக்கள் வந்து எப்படி மொழி முதல்ல வரும் கன்ஃபார்மாக அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த உயிரெழுத்துக்கள் பன்னெண்டுமே மெய்யெழுத்தோடு சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக மட்டும்தான் இறுதியில் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா ஞா ஞா ந ம ய ரா இல் இவ் இல் இல் இன் இந்த மெய்யெழுத்துக்கள் பதினோரு மெய்யெழுத்துக்கள் மொழியோட இறுதியில் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் பதினெட்டு மெய்யெழுத்துக்களில் எத்தனை மெய்யெழுத்துக்கள் வந்து மொழியோட இறுதியில் வரும்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா பதினொன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கு தான் எக்ஸாம்பிள் வந்து ஊரிஞ்சு வெறிஞ் அவ்வெல்லாம் கொடுத்துருக்காங்க. இஞ்ஞு இன்னு இந்து இம்மு ஈயு இரு இல்லு இவ்வு இள்ளு இல்லு இன்னு. ஸோ இதில் மொழி இறுதியில் வராதது அப்படின்னா சொல்லோட இறுதியில் உயிரெழுத்துக்கள் வந்து தனியாக வர்றது கிடையாது, உயிர்மெய் எழுத்தாக தான் வரும். உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்தோடு சேர்ந்து உயிர்மெய்யாக மட்டும்தான் வரும். அளபடை எழுத்துக்களில் வரக்கூடிய அந்த உயிரெழுத்துக்கள் வந்து சொல்லோட இறுதியில் வரும். அளபடை எழுத்துக்களில் இடம்பெறுது இல்லையா, அப்போ மட்டும் உயிரெழுத்துக்கள் சொல்லுக்கு இறுதியில் வரும். ஆயுத எழுத்து சொல்லோட இறுதியில் வர்றது கிடையாது. கசட தபர அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கு இல்லையா, அந்த வல்லின எழுத்துக்கள் சரியா, அது கூட சேர்த்து ஒரே ஒரு மெல்லின எழுத்து இங்கே சரியா, கசட தப்பற அப்படிங்கிறதோட சேர்த்து ஒரே ஒரு மெல்லின இங்கே. இந்த ஏழு மெய்யெழுத்துக்களும் சொல்லோட இறுதியில் வர்றது கிடையாது. உயிர்மெய் எழுத்துக்களில் வந்து ஞ வரிசை சொல் வந்து வர்றது கிடையாது. உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதில் ஞ வரிசை சொல் வந்து இறுதியில் வரவே வராதுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே எக்ஸாம்பிள் சிலது கொடுத்துருக்காங்க. Karthik, Hong Kong, Sujith, market, Dilip, March, இந்த மாதிரி சொற்கள்லாம் பிறமொழி சொற்கள் தான் சரியா. அதோடைய பெயர் சொல்லில் இந்த எழுத்துக்கள் இறுதி எழுத்துக்களாக இடம்பெறுவதுக்கு உண்டு. ஆனால் நம்ம தமிழ் வார்த்தைகளில் இடம்பெறாது. அதே மாதிரி எகர வரிசையில் இருக்கக்கூடிய கேலிருந்து நே வரைக்கும் மொத்தம் பதினெட்டு எழுத்துக்களுமே வந்து வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒகர வரிசையில் வந்து நோ அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழியை தவிர்த்து மற்ற எதுவும் வர்றது கிடையாது. இந்த நோ அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா ஓர் எழுத்து ஒரு மொழியாக துன்பம் அப்படிங்கிற பொருளில் மட்டும்தான் வருது. சொல்லோட இடையில வரக்கூடியது அப்படின்னு பார்க்கும்போது மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லோட இடையில வரலாம். உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லோட இடையில வரும். ஆயுத எழுத்தும் சொல்லோட இடையில மட்டும்தான் வரும். அதாவது மெய்யெழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லுக்கு இடையில வரும், இக்குலிருந்து இன்னு வரைக்கும். ஆயுத எழுத்து அக்குங்கிறது இடையில மட்டும்தான் வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் இடையில வரும். அளபெடையில மட்டும் உயிரெழுத்துக்கள் சொல்லோட இடையில வரும். அளபெடையை பற்றி நம்ம பின்னாடி வகுப்புல தான் பார்க்க போறோம். அளபெடையில அளபெடையில் மட்டும்தான் இந்த உயிரெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, ஏன்னா இங்க உயிரெழுத்தை பத்தி சொல்லலை பாருங்க. மெய்யெழுத்துக்கள் இக்குலிருந்து இன்ன வரைக்கும் இருக்கும், உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கும்னு சொல்லியாச்சு. காலிருந்து நா வரைக்கும் ஆயுத எழுத்தும் சொல்லியாச்சு அக்கு. ஆனா உயிரெழுத்துக்களை பத்தி சொல்லலை இல்லையா, உயிரெழுத்துக்கள் அளபெடையின் போது மட்டுமே உயிரெழுத்துக்கள் வந்து சொல்லோட இடையில வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட நம்ம என்ன பார்த்து முடிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் டேர்ம் ஒன்ல இருக்கக்கூடிய மூணு இயலுக்கான இலக்கணமும் பார்த்து முடிச்சிருக்கோம். ஸோ நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சிக்ஸ்த்தில் வந்து டேர்ம் டூவில் இருக்கக்கூடிய மூணு இயலில் இருக்கக்கூடிய இலக்கணமும் பார்க்கலாம். Thank you.